வணக்கம். இயக்குனர் அலுவலகம், மாநில வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிலையம், Kudumiyanmalai வழங்கும் தினமொரு தொழில்நுட்ப செய்தியில் இன்று நாம் காண இருப்பது நெல்லிற்கான சமச்சீர் உர மேலாண்மை. சமச்சீர் உர மேலாண்மை என்பது இயற்கை உரங்களான பசுந்தாள் உரம், தொழு உரம், மண்புழு உரம் மற்றும் மக்கிய தென்னை நார்க்கழிவு போன்றவற்றை செயற்கை உரங்களான யூரியா, சூப்பர் பாஸ்பேட் மற்றும் மியூரேட் ஆஃப் பொட்டாஷையும் ஜிப்சத்தையும் உயிர் உரங்களான அசோஸ்பைரில்லம், பாஸ்போபாக்டீரியா, பொட்டாஷ் பாக்டீரியா மற்றும் ஜிங்க் பாக்டீரியா நுண்ணூட்ட சத்துக்களையும் சேர்த்து சமச்சீர் உணவாக நெல்லுக்கு அளிப்பதுதான் சமச்சீர் உர நிர்வாகம் ஆகும். கோடை பருவங்களில் சணப்பை, தக்கை பூண்டை பயிரிட்டு பின் அவற்றை மடக்கி உழுவதால் மண்ணில் கரிமச்சத்துக்களின் அளவு அதிகரிப்பதுடன் பயிருக்கு வேண்டிய தழைச்சத்தும் கிடைக்கின்றது. நெற்பயிருக்கு அடியுரமாக மண்ணின் உற்பத்தி திறனை அதிகரிக்கச் செய்யும் பொருட்டு தொழு உரம் 5 டன் ஒரு ஏக்கருக்கு, மக்கிய தென்னை நார்க்கழிவு அல்லது மண்புழு உரம் 2 டன் ஒரு ஏக்கருக்கு இடுவதால் மண்ணின் அங்ககத்தன்மை நிலைநிறுத்தப்பட்டு அதிக விளைச்சலை பெறலாம். வயலில் ரசாயன உரங்களை மண் ஆய்வின் அடிப்படையில் இட வேண்டும். மண் ஆய்வின் மூலம் மண்ணிலிருந்து பயிருக்கு கிடைக்கக்கூடிய சத்துக்களை அறியலாம். இதனால் தேவைக்கு குறைவான அல்லது அதிகமாக இடப்படும் ரசாயன உரங்களை குறைக்கலாம். இரும்புச்சத்து மற்றும் துத்தநாக சத்து குறைபாடு உள்ள நிலங்களில் இரும்பு சல்பேட் உரத்தை ஏக்கருக்கு 20 கிலோவும் ஜிங்க் சல்பேட் ஏக்கருக்கு 10 கிலோவும் விதைப்பின் போது இட வேண்டும். வேளாண்மை துறையின் நுண்ணூட்ட உரக்கலவையை ஏக்கருக்கு 5 கிலோ என 20 கிலோ மண்ணுடன் கலந்து இட வேண்டும். திரவ உயிர் உரம் ஒரு ஏக்கருக்கு விதை நேர்த்தி செய்ய 50 மில்லி லிட்டர், நாற்று நனைத்தலுக்கு 150 மில்லி லிட்டர் மற்றும் நேரடியாக வயலில் இடுவதற்கு 200 மில்லி லிட்டருடன் 10 கிலோ தொழு உரம் கலந்து வயலில் இட வேண்டும். பயிர் நட்ட 3 முதல் 5 நாட்களுக்குள் ஏக்கருக்கு 100 கிலோ அசோலா இட்டு களை எடுக்கும் போது மண்ணில் மிதித்து மக்கச் செய்ய வேண்டும். இதனால் காற்றிலுள்ள தழைச்சத்து மண்ணில் நிலைநிறுத்தப்பட்டு நெற்பயிரின் வளர்ச்சிக்கு உதவுகிறது. இலைவழி உரமாக யூரியா 1%, DAP 2%, potassium chloride 1% கரைசலை குருத்து உருவான தருணத்தில் ஒரு முறையும் 10 நாள் கழித்து மீண்டும் ஒரு முறையும் தெளித்தல் வேண்டும். மேற்கூறிய வழிமுறைகளை ஒருங்கே கடைபிடித்து விலையுயர்ந்த ரசாயன உரத்தை சரியான முறையில் பயன்படுத்தி திட்டமிட்ட நெல் விளைச்சலை பெருக்கி உணவு உற்பத்தியை அதிகரிக்கலாம். இத்தொழில்நுட்பத்தினை பயன்படுத்தி விவசாய பெருமக்கள் பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.